அமெரிக்கா சத்தமில்லாம ஒரு காரியத்தை சாதிச்சு போட்டது. இவ்வளவு நாளும் எங்க நிக்குது, எப்படி போச்சு என்று யாருக்கும் தெரியாம மறைஞ்சிருந்த அமெரிக்காவோட பிரம்மாண்டமான போர்க்கப்பல் இப்போ கையும் களவுமா சிக்கிட்டுது. ஐரோப்பாவிலிருந்து இயங்குற சென்டினல் டூ செய்மதிகள் எடுத்த படத்துல ஓமன் கடற்கரைக்கு கிட்டவா ஒரு பெரும் அணுசக்தி படை பதுங்கி இருக்கிறது அம்பலமாகியிருக்கு. ஈரானை சுத்தி வளைக்கிறதுக்காக அமெரிக்கா போட்டிருக்கிற பயங்கரமான ஸ்கெட்ச் இது. சிக்கினது சாதாரண மீன் இல்ல, திமிங்கலம். அதுதான் U S S Abraham Lincoln. Oman கரையிலிருந்து வெறும் நூற்றி ஐம்பது மைல், அதாவது இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல, அதாவது ஈரானுக்கு மிக அருகில இந்த அரக்கன் நிக்குது. இது அணுசக்தியால இயங்குற கப்பல். இதுக்குள்ள மட்டும் ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பது ராணுவ வீரர்கள் தாக்குதலுக்கு தயாரா நிக்கணும். அது மட்டுமில்ல, சும்மா இல்ல, தொண்ணூறு போர் விமானங்கள், அதுல குறிப்பா கண்ணுக்கு தெரியாம தாக்குற F thirty five fighter jets அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஜனவரி மாசமே வளைகுடாவுக்கு கப்பல் வந்துட்டுது என்று சொன்னாலும் நடுக்கடலுக்குள்ள நின்றதால இவ்வளவு நாளும் செய்மதி படத்துல சிக்கல்ல. இப்போ கரைக்கு கிட்ட வந்ததால மாட்டிக்கொண்டினான். விஷயம் இதோட முடியல. இப்போ கிடைச்சிருக்கிற ஆதாரத்தை வச்சு பார்த்தா மொத்தம் பனிரெண்டு அமெரிக்க போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு சுத்தி வளைச்சு நிக்குது. தலைமையா இந்த அப்ரஹாம் லிங்கன், அதுக்கு துணையா ஏவுகணைகளை வீசுறதுக்கு மூன்று அர்லி பர்க் கப்பல்கள், பஹ்ரைன் தளத்துல நீண்ட தூரம் பாய்ஞ்சு அடிக்கக்கூடிய இன்னும் ரெண்டு ஏவுகணை கப்பல்கள். இது பத்தாது என்று செங்கடல்ல உண்டு, மத்தி தரைக்கடல்ல ரெண்டு என்று ஈரான நகர விடாம நாலா பக்கமும் லாக் பண்ணிட்டினான். இதுக்கு மேல ஒரு படி போய் உலகத்திலேயே மிகப்பெரிய போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்டையும் அமெரிக்கா அங்க அனுப்பி வச்சிருக்கு. அடுத்த மூன்று கிழமைக்குள்ள அதுவும் வந்து சேர்ந்துடும். தரையில பாத்தீங்கண்டா ஜோர்டான் நாட்டுல இருக்கிற முவஃபக் சால்டி தளத்துல அமெரிக்காவோட F fifteen போர் விமானங்களும் சரக்கு விமானங்களும் குவிஞ்சு கிடக்கு. ஐரோப்பாவிலிருந்து விமானங்கள் வரிசையா வந்து இறங்கிக் கொண்டே இருக்கு. இப்படி ஒரு போர்ப்படைய நிப்பாட்டி வச்சுக்கொண்டுதான் செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்துல அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்த போகுதுகள். எங்கட தடைய நீக்குங்கோ என்று ஈரான் கெஞ்சுறதும் அணு ஆயுதத்தை தூக்கி எறிண்டு அமெரிக்கா மிரட்டுறதும் நடக்க போகுது. ஆனா கடல்ல நிக்கிற இந்த பனிரெண்டு கப்பல்களை பார்த்தா இது பேச்சுவார்த்தைக்கான அறிகுறியா தெரியல, ஒரு பெரும் போருக்கான ஒத்திகை மாதிரி தெரியுது. ஈரான் தப்பிக்குமா இல்ல சிக்குமா? பொறுத்திருந்து பாப்போம்.